TET paper 2 முடித்து TRB நியமனத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு முக்கிய செய்தி. இன்று TET paper 2 வெற்றி பெற்று நியமனத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ளது. உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு ரிசல்ட் மதிப்பெண் என்ன அப்படின்றத இன்று நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது BT and BRTE UG with BEd முடித்த மாணவர்கள், தாள் 2 வெற்றி பெற்ற மாணவர்கள், மேக்ஸ் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் 6 to 10 வகுப்பு ஆசிரியர் ஆவதற்கும் வட்டார வள மையத்தில் பணிபுரிவதற்கும் 2023இல் கால்ஃபர் வந்து தேர்வு எழுதி அதற்கான ரிசல்ட் வெளியிட்டு இன்று மதிப்பெண் வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே 2222 வேக்கண்ட் காலி பணியிடங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு 360 வேக்கண்ட் அதிகரிச்சிருந்தாங்க. மீண்டும் 600 சில்லற வேக்கண்ட் மீண்டும் நேற்று வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ 3000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து பூர்த்தி செய்வதற்காக இப்பொழுது அந்த வெற்றி பெற்ற மாணவர்களுடைய மதிப்பெண் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ வந்து இந்த தேர்வு எழுதிய மாணவர்கள் இந்த மதிப்பெண்ணை நீங்கள் இன்று உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாம். இது எந்த இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றால் www.trb.tn.nic.in என்ற இணையதளத்தில் வாயிலாக உங்களது ரிசல்ட் இன்று தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.